இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Tiruppur மாநகராட்சி துணையோடு சமபந்தி விருந்து என்ற பெயரில் மதமாற்ற நிகழ்ச்சி நடைபெற்றதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பூர் மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு இயேசுவின் சமாதானம் என்ற பெயரில் சமபந்தி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளதாகவும், இந்த நிகழ்ச்சியில் ஏழைகளுக்கு கொடுப்பதை இயேசு பல்லாயிரம் மடங்கு திருப்பி தருவார் என்ற வாசகங்கள் அடங்கிய அட்டைகள் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டதால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்தில் மதமாற்ற நிகழ்ச்சியில் சிக்கி போலீசாரால் எச்சரித்து அனுப்பி வைக்கப்பட்ட நடிகர் பெஞ்சமின் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது எப்படி என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேயர் மற்றும் கவுன்சிலர் ஆதரவோடு மதமாற்ற நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது எனவும், திமுக ஆட்சியில் அரசு அலுவலகங்களில் இதுபோன்ற கிறிஸ்துவ மதமாற்ற நிகழ்வுகள் தொடர்ந்து அரங்கேறி வருவதாகவும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.